இந்த லினன் ஃபைபர் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஃபைபரு. அதை நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து தான் நிறையா இம்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அது வந்து நமக்கு அந்நிய செலவாணி அதிகமாகும். இது வந்து நம்ம பனம் பனை மரங்கிறத வந்து நம்ம தமிழ்நாட்டோட சின்னம். அதில் வந்து நம்ம அந்த பனம் பழத்துலேருந்து நம்ம எடுக்கும்போது, ஏன்னா இந்த பனம் பழத்தில் வந்து எவ்வளோ தூரம் நம்ம இதை வந்து இப்போ மேனுவலாக பண்ணியிருக்காங்க. இதை மெக்கானிக்கலாக பண்ணி சிஸ்டமேட்டிக்காக இதில் எல்லாம் கொண்டு வந்தோம்னா காஸ்ட் இன்னும் குறைக்கலாம்.
Tiruppur தொழில் துறையினர் ஒத்துழைப்புடன் சேலத்தைச் சேர்ந்த மில் அதிபர் ஒருவர் பனம் பழத்திலிருந்து நூல் தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்து சாதனை படைத்துள்ளார். சேலத்தைச் சேர்ந்தவர் தினகரன், வயது ஐம்பத்தி ஆறு. சம்பந்தம் நூற்பாலை என்ற பெயரில் சேலத்தில் ஸ்பின்னிங் மில் நடத்தி வருகிறார். கடந்த ஐம்பது ஆண்டுகாலமாக நூற்பாலை நடத்தி வரும் இவர் நூறு சதவீதம் பருத்தி இலைகளால் ஆன நூல்களை மட்டுமே தயார் செய்தும் இயற்கை முறையில் கிடைக்கும் வாழை, மூங்கில், அன்னாசி பழம் ஆகியவற்றை பயன்படுத்தியும் நூல் தயாரித்து வருகிறார். தற்போது பனம் பழத்தின் நார்களை பயன்படுத்தி பருத்தியுடன் இணைத்து நூல் தயாரித்து சாதனை படைத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பெங்களூருவில் நடந்த கண்காட்சி மற்றும் லண்டனில் நடைபெற்ற எதிர்கால ஜவுளி ஏற்றுமதி குறித்த கருத்தரங்கில் இதுகுறித்து பேசப்பட்டது.
இது வந்து நம்ம லினன் மாதிரி இப்போ linen cotton linen fibre hundred percent linen ஃபைபர்லாம் போட்டு இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து நிறைய பேர் காட்டன் லினன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த லினன் ஃபைபர் வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஃபைபரு. அதை நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து தான் நிறையா இம்போர்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அது வந்து நமக்கு அந்நிய செலவாணி அதிகமாகும். இது வந்து நம்ம பனம் பனை மரங்கிறத வந்து நம்ம தமிழ்நாட்டோட சதவீதத்தில் நம்ம நூலோட பஞ்சோடு இணைத்து செஞ்சோம்னா இது நம்மளுடைய விவசாயிங்களுக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்காலத்தில் வந்து இது bio antibio antibiotic and as well as carbon neutralised fibre. So அதனால் வந்து இந்த ஃபைபர் வந்து நல்ல ஒரு உபயோகத்துக்கு வரும். இதை கொண்டு நம்ம நிறையா பண்ணலாம்.
இதன்படி பத்து சதவீதம் பனம்பழம், தொண்ணூறு சதவீதம் பருத்தி என்ற விகிதத்தில் இருபதாம் நம்பர் கவுண்ட் நூல் தயாரித்து அவற்றை Tiruppur மாவட்டம் Palladam P K S textile மூலம் அடுத்த கட்ட ப்ராசஸிங் செய்தார். தொடர்ந்து Tiruppur ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் உதவியுடன் பனம்பழம் நூல் கலவையில் காட்டன் சட்டை தயாரிக்கப்பட்டுள்ளது. இது முழுமையாக பயன்பாட்டுக்கு வந்தால் கூடுதல் விலை கொடுத்து கைத்தறி நூல்கள் இறக்குமதி செய்யும் தேவை இருக்காது. அரசும் ஜவுளித்துறை சார்ந்த தொழில்துறையினர் இதற்கு கூடுதல் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டுமென தினகரன் கூறினார்.
தொழில்நுட்ப வரையும் நாங்கள் இப்போ தான் அதை பதப்படுத்துறதுக்கு பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்மால் ஸ்கேலில் தான் பண்ணியிருக்காங்க. இது லார்ஜ் ஸ்கேலில் கொண்டு போகலாம். அது லார்ஜ் ஸ்கேலில் கொண்டு போகும்போது நமக்கு நிறையா தொழில்நுட்பங்களும் வேணும். இது எப்படி பதப்படுத்துறது, எப்படி இந்த ஃபைபரை மறுபடியும் வந்து ஃப்ளெக்சிபிளாக கொண்டு போகணும், ஸ்பின்னபிலிட்டிக்கு கொண்டு போகணும். அதுக்கு நமக்கு நிறையா தொழில்நுட்பங்களும் வேணும். அந்த தொழில்நுட்பங்களும் நம்ம பெறறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ட்ரையலில் நாங்கள் எடுத்து கொண்டு வந்துட்ருக்கோம். இந்த காஸ்டிங்கும் ஒர்க் அவுட் பண்ணணும். ஏன்னா இந்த பனம் பழத்தில் வந்து எவ்வளோ தூரம் நம்ம இதை வந்து இப்போ மேனுவலாக பண்ணியிருக்காங்க, இதை மெக்கானிக்கலாக பண்ணி சிஸ்டமேட்டிக்காக இதில் எல்லாம் கொண்டு வந்தோம்னா காஸ்ட் இன்னும் குறைக்கலாம். இது நமக்கு பனம் பழம் வந்து நமக்கு நிறையா கிடைக்குது. நம்மளுடைய தென் மாநிலங்களில் பூராமே அப் டு தூத்துக்குடியில் வரையிலும் கிடைக்குது. இந்த பக்கம் கொங்கு மண்டலத்திலேருந்து தூத்துக்குடி மாவட்டம் வரையிலும் நிறைய இடத்துல பனம் பழம் கிடைக்குது. இந்த பணத்தை வந்து நம்ம பழத்தை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த டெக்னாலஜி வந்து அரசு வந்து முன்னெடுத்து செல்லணும். இந்த மாதிரி இந்த பனம் பழத்துலேருந்து இந்த ஃபைபர் எடுக்கிறதுக்கு நமக்கு டெக்னாலஜி கொடுக்கணும். இதுக்கு வந்து கவர்மெண்ட் நிறையா சப்போர்ட் பண்ணணும். இந்த பனம் பழம் வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கிற சஸ்டைனபிள் ப்ரா ப்ராடக்ட்டு. இதுக்கு அவங்க வந்து இந்த ஜிஎஸ்டியெல்லாம் வந்து அவங்க குறைச்சி கொடுக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா நம்ம இதை சிறப்பாக கொண்டு போகலாம் இந்த ஃபைபரை.